காணோம், இருட்டா இருக்குது. இது என்னது? உசுரே நீதானே
இப்படி காட்டு,
நீதானே. ஏ லைவும் வியூ இந்த பேட்டரி புடியா,
இப்படி காட்டுறியா?
அது இருட்டா இருக்குதியா? கமெண்ட் பண்ணுங்க. உசுரே நீதானே நீ.
நான் மேலேயே தூக்கி பிடிச்சிக்க முடியல லைட்டை.
இப்போ லைவ் கட் பண்ணிட்டேன் கொண்டா.
வருவாங்கிற பாரு, வருவாங்க.
ஒளியிலே தெரிவது தேவதையா கொப்பம் புள்ளையா? இங்க கமெண்ட் ஒன்னையுமே காணுமே. கரண்ட் வேற போயிடுச்சு, என்ன பழி எடுக்குது. இன்னைக்கு தான் லைவ் வந்தேன்.
மணி ஒம்பது தான் ஆச்சு.
ஒன்பதரை கூட இப்போதான் ஒன்பது.
லைட் யார் ஆஃப் பண்ணது?
அம்மா அந்த லைட் ஆஃப் பண்ணி சாமி லைட் போட்டுருச்சு.
எந்த லைட் ஆஃப் பண்ணி சாமி லைட் போட்டிருக்கு?
அந்த லைட்
அங்கே ஏற்கனவே ஆஃப் பண்ணி தாண்டே இருக்குது. அங்கே இருக்க சாமி லைட்டு ஒரு லைட்டு தான் இருக்குங்க. எத்தனை லைட் இருக்குது?
அது ஏதோ ஒரு சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணியிருக்காது. ஏதோ ஒரு கையி நீ
இங்கே தான் ஆஃப் பண்ணணும்.
அது கப்பு கப்புங்குது.
கப்பு கப்புங்குதாம்மா. இல்ல லவா
லைட்டு இதாயிருச்சாங்க.
கப்பு கப்புங்க
பைத்தியக்கார மூடு. நீங்க புரியுங்க.
அங்கே ஆஃப் பண்ண.
லை நான் லைவ் போயிட்டு இருக்கு, நீ சாப்பிடணும் போ.
அங்கே யாரும் வரல.
ரெண்டு பேர் இருக்காங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காசு பணம் இல்லாதவன் ஏழை மகன்தான், அவன் காட்டோரமா ரோட்டோரமா படுத்து கிடக்குறான்.
காலை நேரத்து காசு
எங்கள் அம்மாவுக்கு இந்த பேட்டரினா உசுறு. இந்த பேட்டரி உடச்சி கையில் கொடுத்த எங்கள் அம்மாவோட காண்டு எப்படி இருக்குன்னு பாரு.
ஜெண்டா அந்த லை அந்த பேட்டரி ஜெண்டா.
இப்போ எங்கள் அம்மாவுக்கு நான் எங்கள் அம்மாவுக்கு நான் கூட முக்கியம் இல்லை, இந்த பேட்டரி தான் உடையாமல் பார்த்துக்கணும். எங்கள் அம்மாவோட பேட்டரி இது இரநூத்தம்பது ரூபா. எங்கள் அம்மா நல்லா எவனோ ஏமாற்றி எங்கள் அம்மா கையில் மிளகாய் அரைச்சிட்டான். ஆறு பேர் வந்துட்டாங்க. கமெண்ட் பண்ணுங்க.
போய் காசு வந்துருக்கு ஓட்டாங்கப்பா. வழியில என்ன பண்ணுறோம்?
உங்கள் ஊர்ல எல்லாம் கரண்ட்டு போயிடுச்சா?
ஒரு ஆயிரம் இப்ப காசு.
எனக்கு தூக்கம் வருது. ஒருத்தரையும் காணுமே. ஏங்க ஹாய்ங்க, வாங்க, என்ன பண்ணுறீங்க? பி டி ஆர் ஐ பேர் தெரியலையே, சாரிங்க, சொல்லுங்க. கரண்ட் போயிடுச்சுங்க. என் மூஞ்சி எப்படிங்க தெரியுது இருட்டில்? என்ன பண்ணுறதுங்க? லைவ் வந்தேன் கதை, அப்புறம் என்ன பண்ணுறது? கரண்ட் வந்துடும்.
அப்படி காட்டு. ஆ.
ஹாய் வாங்க, இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் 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 வாங்க. பேரே ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே. இவ்வளோ பெரிய பேரை வச்சிட்டீங்களே, நான் என்னதான் பண்ணிட்டு? வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கீழே தமிழில் போட்டுருக்க படி.
சாப்பிட்டீங்களா? நீ படி மஞ்சு, நீ படி, நீ படி, நீ படி, நீ படி.
நான் படி தெரிஞ்சதையா உன்ன என்ன சொல்கிறேன்? படி.
நீ எல்லாம் படிக்க தெரியாதனால இப்படி. நீ எல்லாம் படிச்சிருந்தீங்கன்னு.
கீழே தமிழில் போட்டிருக்கு படி.
அதான் வெற்றி அக்கா.
என்ன வெற்றியா? வந்ததுக்கு வெற்றி வெற்றியா? அங்கட்ரியே லைட்டா அப்பதாண்டி தெரியும்.
என்ன வரல கையில் பிடிச்சிட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க.
அங்கேயா போங்கப்பா.
குணப்பத்தை வச்சுன்னு கூட இது பாட்டுக்கு.
வளர்த்தனால அப்போ அப்போ மட்டும் உனக்கு அழிச்சுங்க.
சாப்பிட்ட சாமி, நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க, எப்படி இருக்கீங்க? Love you miss. Okay வியா டிடி என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலை. தமிழில் மெசேஜ் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? நான் என்ன வரல லைவ் இருந்தேன். இப்போ வெளியே போய் உள்ளே வந்தனால மறுபடியும் வந்திருக்கீங்க. வாந்தி வருதா என்ன பார்த்தா? வாந்தி வருங்க. ஏங்க வாந்தி எல்லாம் வருதுங்க? நீங்கள் அவ்வளோ அசிங்கமாவா நான் இருக்கேன்?
கரண்ட் இல்லைன்னு சொல்லு.
வாந்தி வர மாதிரி எல்லாவா நான் இருக்கிறேன்? ஏங்க இப்படி எல்லாம் சொல்கிறீங்க? நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கிறேன். என்ன போய் வாந்தி வருதுங்கிறீங்க. சாப்பிட்டேன் அக்கா, ரொம்ப நன்றி.
கரண்ட் வராதாடுது. ஒரே மழை நேற்று. உங்கள் ஊர்லெல்லாம் மழைங்களா? ஒருத்தரையுமே காணமே, கமெண்ட் பண்ணுங்க. மாமா விளக்கு பற்ற வச்சிரு மாமா. இங்கே
ம்.
விளக்கு பற்ற வச்சிரு.
ஏன் எந்திரிச்சு போய் பத்து போ. வேணா பத்து நாள் வந்துச்சா அவ்வளோ வரும்.
அவ்வளோதான் வருமா? சாப்பிட்டீங்களா? வாங்க, ஹாய்.
கரண்ட் எப்போ வரும் தெரியல, அது வாட்டுக்கு போய் போய் வருது. ஐயோ, நான் வந்து சாப்பிட்ட சாமி. காலையில் வச்ச பாவக்காய் குழம்பு, அப்புறம் சாப்பாடு, அப்புறம் குடை மிளகா பொரியல் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? கரண்ட்டு போயிடுச்சு, ஃபேஸ் வேறு ரொம்ப இருட்டாக இருக்குது. நானும் வந்துருன்ட்டே லைவில் உட்காந்துட்ருக்கேன், இன்னும் வந்த வாட்டுக்கான. முடிஞ்சளவு கொஞ்சம் தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, எப்படி இருக்கீங்க? பிரியாணி அக்கா. சரி, நாளைக்கு கரண்ட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைவ் வரேன். கரண்ட்டு இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. வீடியோலாம் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ராங்க் வீடியோ இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணலாம்.
எல்லாம் தூங்குறாங்க கரண்ட் போனதுனால. நான் போய் சோப்பு மட்டும் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். மழை வர்றது அப்படி லைவ்ல இருங்க வரேன்.
கரண்ட் போக வச்சீங்க.
ம் கமெண்ட் பண்ணுங்க. வந்துட்டேன்.
ஒருத்தரையும் காணுமே. சாப்பிட்டீங்களா? லைக் போடுங்க, லைக்கு. சரி, பாய். எல்லோரும் போய் தூங்குங்க. கரண்ட் இப்போதைக்கு வராதாட்டுக்குதே. ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு இன்ன வரல கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய், நாளைக்கு பார்க்கலாங்க. சரிங்களா? தொடர்ந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.